வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் நியாய விலை கடைகளுக்கு சேல்ஸ்மேன் மற்றும் பேக்கர் பதவிகளுக்கு எப்படி அப்ளை பண்றது அப்படின்றத பார்க்க போறோம். நோட்டிபிகேஷன் லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 11/4/2022 லாஸ்ட் டேட் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு மினிமம் வந்து +2 படிச்சிருக்கணும், இல்லை அதுக்கு ஈக்குவலண்டாக ஏதாவது படிச்சிருக்கணும். மினிமம் 18 இயர்ஸ்லேருந்து எவ்வளோ வேணா இருக்கலாம் ஏஜ். ஓசி கேட்டகரிக்கு மட்டும் 32 42 இயர்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் தாங்க நீங்கள் அப்ளை பண்ணணும். கூகுள் குரோம் கிளிக் பண்ணிட்டு அதில் வந்து drbtrvl.in, இது திருவள்ளூருக்கு. இதை டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு வெப்சைட் ஓப்பன் ஆகும். வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் உங்களுக்கு வந்து பேமெண்ட் லிங்க்கு கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு பேமெண்ட் பண்ணிக்கணும், அதுக்கப்புறமா தான் நம்ம அப்ளை பண்ண முடியும். ஸோ பேமெண்ட்டில் போயிட்டு நீங்கள் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கு சலானும் எடுத்துக்கலாம், இல்லை எஸ்பிஐ சலானும் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சலானை வந்து நீங்கள் டேரெக்டாக ஃபில் பண்ணி பேங்க்கில் பே பண்ணிவிட்டு அவங்க ஒரு ஐடி மாதிரி தருவாங்க, அதை எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா தான் அப்ளை பண்ண முடியும். இப்போ அப்ளைன்னு கொடுத்துருக்கு பாருங்களா. நீங்கள் பேக்கராக இருந்தால் பேக்கருக்கு பார்த்துக்கோங்க, இல்லை சேல்ஸ்மேன்னா சேல்ஸ்மேன் கிளிக் பண்ணி எங்கே நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வரணும். இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனிஷியல், உங்களோட பேர், டேட் ஆஃப் பர்த், அப்பாவோட இனிஷியல், அப்பா பேர், நீங்கள் என்ன ஜெண்டர், மேரேஜ் ஆயிடுச்சா இல்லையான்னு கேட்டிருக்காங்க, அது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கு, தமிழ்நாடுனா தமிழ்நாட்டில் என்ன டிஸ்ட்ரிக்கு, அதுக்கப்புறம் உங்களோட ரேஷன் கார்டு என்ன வகை சார்ந்தது, பிஹெச்ஹெச் என்பிஹெச்எஸ்னு இருக்கும். அப்புறம் ரேஷன் கார்டு நம்பரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன வேலை செய்கிறீங்க, வேலை செய்கிறதா இருந்தால் என்ன வேலை செய்கிறீங்கன்னு போடுங்க, எந்த ஊர், சொந்த ஊருன்னு போடுங்க, தாய்மொழி உங்களோடது என்ன தாய்மொழி, தமிழா, இங்கிலீஷா, ஹிந்தியா, தெலுங்குவா, இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்ன மதம், நீங்கள் ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம் இந்த மாதிரி என்ன மதமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட கம்யூனிட்டி செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மாற்றுத்திறனாளியா இல்லையா, கம்யூனிட்டி செலக்ட் பண்ணோன்னா உங்கள் கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ் கேட்கும். கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு யார் அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க, தாசில்தார், டெப்டி தாசில்தார், அந்த மாதிரி எந்த தேதியில் கொடுத்தாங்க, எந்த வருஷம் கொடுத்தாங்க, எந்த ஏரியாவில் என்ன, அதாவது எந்த தொகுதின்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எந்த தொகுதி, எந்த டிஸ்ட்ரிக்கு, அந்த டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் மாற்றுத்திறனாளியா, எக்ஸ் சர்வீஸ் மேனா, உங்கள் மேலே ஏதாவது கேஸ் இருக்கா, நீங்கள் வேறு எங்கேயாவது ஒர்க் பண்ணுறதா இருந்தால் அந்த ஒர்க் டீட்டெயில்ஸ் போடணும், என்ன எங்கே ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டீட்டெயில்ஸ் போடணும். அதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு +2னா +2 எந்த +2 சர்டிஃபிகேட்டு, ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, மெட்ரிகுலேஷன், ஸ்டேட் போர்டு, அந்த மாதிரி என்ன நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அதெல்லாம் செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சியில் வந்து தமிழ் ஒரு பாடமாக படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து +2 வரைக்கும் என்ன மொழியில் படிச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கா அடிப்படையாக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களோட கரண்ட் அட்ரஸும் போடலாம், உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ் ரெண்டுமே நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட மொபைல் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணீங்க இல்லையா, எப்படி பேமெண்ட் பண்ணீங்க, கோஆப்ரேட்டிவ்ல பண்ணீங்களா, எஸ்பிஐயில் பண்ணீங்களா, அந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் இதில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிக்கிட்டு இப்போ அந்த சலான் கட்டியிருப்பீங்களே, அந்த சலானை வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இதில் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபோட்டோ ஜேபக்கா வந்து 50 KBக்குள்ளே இருக்கணும். ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் அப்லோட் பண்ணிக்கோங்க.
அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட ரேஷன் கார்டு அப்லோட் பண்ணிக்கோங்க, +2 சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த வந்து கேரக்டர் இருக்குல்ல, இதை டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து நீங்கள் I accept அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து ப்ரிவ்யூ கேட்கும். ப்ரிவ்யூ கேட்டு அதுக்கப்புறம் இந்த உங்களோட ஃபார்ம் வந்து டவுன்லோட் ஆகிடும். அவ்வளோதான் மக்களே, ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி டவுன்லோட் ஆனோன்னா உங்கள் மொபைலுக்கும் உங்கள் இமெயில் ஐடிக்கும் வந்து மெசேஜ் வந்துடும். இன்டிமேஷன், உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இதெல்லாம் வந்து உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.